உதயநிதி அவர்களுடைய அருகிலேயே உட்காந்துருக்க ஒரு உதவியாளர் செந்தில், அவர் தான் இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய பலத்தை காட்டுறாரு. நிறைய பேர் சொல்ல தொடர்பு கொள்கிற மந்திரிகள், அந்த மாவட்ட செயலாளர் இருந்தாலும் அவருக்கு எந்த விதமான அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கூட செந்தில்கிட்ட சொல்லி தான் செய்யணுன்ற அவசியம் ஏற்பட்டிருக்குன்னா அப்போ தம்பி உதயநிதிக்கு எதை புரியும்? ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சில காவல்துறை அதிகாரிகள், ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் உதயச்சந்திரனை பற்றி இப்போ சொல்லியிருக்கோம், உளவுத்துறை நடந்த சம்பவங்களை சொல்லியிருக்கோம்.
ம்.
இப்படியாப்பட்ட நபர்கள்லாம் புறக்கணித்து ஓரளவுக்கு நம்ம முதலமைச்சர் கையில் எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. தம்பி உதயநிதிக்கு நான் அட்வைஸ் இல்லை, நீங்கள் நாட்டுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா அடுத்த முறையாவது தேர்தல் நிற்கணும். ஏன்னா இப்போ நிற்குமா நிற்க முடியுமா நிற்கலையான்றதே கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. ஏன்னா உங்கள் மேலே அவ்வளோ அதிருப்தி இருக்கான்.
ம்.
அடுத்ததாக வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்த மாதிரி எப்படி இருந்தாலும் ஒரு சனி பிடிச்சதுன்னா ஒரு ஏழரை வருஷம் என்ன ஆட்டி படைக்குமோ வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஆட்கள் மத்திய அரசு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா ரெண்டு டான் இருக்காங்க. அந்த ரெண்டு டானும் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா, ஆட்சியில் உட்காந்துட்டாங்கன்னா பிஜேபியில், நான் சொல்கிற டான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஆ.
மோடி.
அமைச்சர்.
அரசாங்கத்தையே நம்ம சுட்டி காட்டுறோம், அதிகாரிகளையும் தவறு செய்த சுட்டி காட்டுறோம்.
ம்.
எவிடன்ஸ் இல்லாமல் சும்மா பொத்தம் பொதுவாக ஏதோ கேமரா கற்றுச்சுன்னு பேசிட்டு போயிடக்கூடிய காலகட்டங்கள் இல்லை. எவிடன்ஸ் வேணும், எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட் வேணும். இதே பொன்னி ஐபிஎஸ் உடைய டாக்குமெண்ட்டை நான் சப்மிட் பண்ணியிருக்கிறேன். இப்படி எதையுமே வந்து ஒன்றுமே தெரியாமல் எடப்பாடி இருந்தாருன்னா இந்த கட்சி ஏற்கனவே அஸ்தமாக போயிடுச்சு. அதிமுகன்ற இயக்கமே அடிமை திமுகன்ற விஷயம், அடிமை, அதான் ஆ போட்டிங்கன்னா அடிமை, புரியுதுங்களா?
ம்.
அடிமை திமுக, அதிமுக என்பது அடிமை திமுக மாறிடுச்சு. அதற்கு முக்கிய காரணம் இவருக்கு அதுக்கான எந்த தகுதியுமே இல்லைன்றத வரக்கூடிய இப்போ போன ரெண்டு மூன்று தேர்தலையே பார்த்துட்டோம் நம்ம.
ஆனா அவர் வந்து
ஆனால் இன்னைக்கும் சசிகலா விரும்பக்கூடிய தொண்டர்கள் நிறைய அதிமுக இருக்காங்க, டிடிவியை விரும்பக்கூடிய தொண்டர்கள் நிறைய பேர் அதிமுக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல கட்சி தவறானவன்ட்ட போனதுனால அந்த ஓட் சிம்பல், இந்த சிம்பல் எட்ட இலைன்ற ஒரே காரணத்துக்காக எடப்பாடி சிம்பல் மட்டும் இன்னைக்கு சசிகலா கிட்ட இருந்திருந்தா, இல்லை டிடிவி கிட்ட இருந்திருந்தா, இல்லை வேற யார்கிட்டயோ ஒரு நல்ல ஒரு தலைவன்கிட்ட இருந்திருந்தானா நிச்சயமாக இந்த மாதிரியான திரைப்படங்களை அப்போவே வந்து போராட்டத்தை பண்ணி வழக்குகள் போட்டு இந்த சீன்களை எடுக்க சொல்லியிருப்பாங்க. அப்போது இன்னைய பொறுத்தவரை அதிமுக ஆண்மை.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்ப சமீபமா உங்களுடைய எக்ஸ் தளத்துல நீங்க திமுகவில் நடக்கவிருக்கும் மாற்றம் உதயநிதிக்கு ஜாக்பாட்னு போட்டிருக்கீங்க. என்ன மாற்றம் நடக்க போகுது, அதனால என்ன ஜாக்பாட் உதயநிதிக்கு, அதுக்கும் ஜூன் நான்குக்கு பிறகுன்னு சொல்லியிருக்கீங்க.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையும் தம்பி உதயநிதியுடைய உழைப்பு என்பது ஒரு கடினமான உழைப்பு. அந்த உழைப்பை பொறுத்தவரையும் பல மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் வந்து அவர் சுற்றுப்பயணம் செஞ்சார் இந்த தேர்தலில்.
ம்.
ஏன்னா அவங்க அப்பாவோட கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி தான் சில இடங்களுக்கு போனார். ஆனால் இவர் வந்து தமிழ்நாடு முழுக்க குக்கிராமங்கள் எல்லாமே சில போய் கூட்டமும் அவருக்கு வந்துருச்சு.
நல்ல கூட்டமும் இருந்துச்சு.
அதை வைத்து பல்வேறு விதமான செயல்பாடுகளை அவர் செய்யணும்னு நினைக்கிறார். ஏன்னா அந்த பதவி என்பது அவருக்கு குறுகிய நேரத்தில் வந்திருந்தாலும் ஆனால் உழைப்பு என்பது கடுமையான உழைப்பு அப்படின்ற விஷயத்தை நான் பாராட்டணும். திமுக அரசுக்கு மக்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை மக்கள் சொல்கிறாங்க. திமுக மீது பல்வேறு விதமான முறைகேடுகளும் ஊழல்களையும் பற்றி வெளிப்படையாகவே மக்களுக்கு தெரியுது. நம்மளும் பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று இந்த மூன்று ஆண்டு காலத்தில் சாதனைன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, வேதனை தான் மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது பல பிரச்சனைகள் நம்ம சொல்லலாம். மழைநீர் சென்னையில் பொறுத்த இந்த மாதிரி மழைநீர் சொல்லலாம், விவசாயிகள் போராட்டத்தை சொல்லலாம், எந்த நான்கு வழி சாலை சாலைக்காக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது போராடினார்களோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே நான்கு வழி சாலை திட்டத்துக்கு இவங்க வந்து வழி வைத்து கொடுக்குறாங்க. இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் எல்லா துறையிலையுமே பல ஊழல்கள் நடந்துட்டு இருக்குது, முறைகேடுகள் நடந்துட்டு இருக்குது. அந்த ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் பரிசளிப்புன்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுத்தாங்க. நாசமான பொருள்லாம் கொடுத்து மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடுகள் நடந்திருக்கு. அதையும் தாண்டி பல்வேறு விதமான திமுக மீது கஞ்சா போன்ற விஷயங்களில் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் எதிர்கட்சிகள் சேர்த்தது. அதையெல்லாம் இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய பலவீனம் என்பது ஒரு மிகப்பெரிய பலவீனமாக இருந்திருக்குது, அமைஞ்சது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து கிட்டத்தட்ட ஒரு அவருடைய கூட்டணி, திமுகவுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறு சீட்டு, இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு சீட்டு அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற சீட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட இது போன்ற ஒரு நட்சத்திர ஒரு தலைவராக இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றிருக்கோம். அது முக்கியமாக எனக்கு திமுக வெற்றி பெற்றிருந்தது. இவ்வளோ காழ்ப்புணர்ச்சியிலையும் இவ்வளோ வலியிலையும் மக்கள் வேதனையிலையும் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா ஒன்று பணம், இன்னொன்று வந்து உதயநிதியுடைய உழைப்பு.
சார், இங்க ஒரு டவுட். நீங்க இப்ப சொன்னீங்க இந்த எலெக்ஷன்ல வந்து உதயநிதி அவ்வளோ ஒரு ஒர்க் போட்டிருந்தாருன்னு. ஆனா இதே உதயநிதி தான் நீங்க முன்னாடி விமர்சனம் பண்ணியிருந்தீங்க, அவர் சீரியஸ்னஸ் இல்லாம இருக்காரு, ஒரு குழந்தைத்தனமா இருக்காரு, இந்த பதவிக்காக ஆனவராகவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இதுதான் அது கண்டினியூவாக வந்துடுறேன். அந்த சம்பவத்தில் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
இப்போவும் அதை தான் சொல்ல வரேன். அவருடைய உழைப்பு போட்டதை வச்சு அவர் வந்து இந்த வாக்குகளை பெற்றாலும் கூட, பல நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் அவர்கள் வந்து வெற்றி பெற்றாலும் கூட, தம்பி உதயநிதி அவர்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்குது.
ம்.
ஏன்னா எதிர்கட்சியுடைய பலவீனம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த தேர்தலுக்கு பிறகு மத்தியில் உட்காரக்கூடிய யாரு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு தெரியுமோ தெரியாத ஒரு பத்திரிகையாளராக என்னன்னு தெரியும்னு தெரியும் இல்லையா?
ஆ.
பிஜேபி வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு சனாதனம் என்கின்ற பேச்சு எப்படியும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்கலனாலும் வட மாநிலங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு.
ஆமா.
அதனால் விபரீதமான வழக்குகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அவர் இருக்கார். அது மட்டும் அல்ல, சில கட்சிக்காரங்கிட்டேயே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
கூட்டணியிலே பிரச்சனை, ஆ.
தம்பி உதயநிதி அவர்கள் ஏன் பொறுப்பேற்று இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யக்கூடாது, யாருடைய பேச்சு நீங்கள் கேட்கணும், உங்கள் மீதும் உங்களுடைய வளர்ச்சியின் மீதும் அக்கறை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய சில ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கிற அளவுக்கு இன்றைக்கி இல்லை.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதி அவர்களுடைய அருகிலேயே உட்காந்துருக்க ஒரு உதவியாளர் செந்தில், அவர் தான் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய பலத்தை காட்டுறாரு.
ம்.
நிறைய பேர் சொல்ல தொடர்பு கொள்கிற மந்திரிகள், அந்த மாவட்ட செயலாளராக இருந்தாலும் அவருக்கு எந்த விதமான அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கூட செந்தில்கிட்ட சொல்லி தான் செய்யணுன்ற அவசியம் ஏற்பட்டிருக்குன்னா அப்போ தம்பி உதயநிதிக்கு எவ்வளோ புரியும். ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சில காவல்துறை அதிகாரிகள், ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் உதயச்சந்திரனை பற்றி இப்போ சொல்லியிருக்கோம், உளவுத்துறை நடந்த சம்பவங்களை சொல்லியிருக்கோம்.
ம்.
இப்படியாப்பட்ட நபர்கள்லாம் புறக்கணித்து ஓரளவுக்கு நம்ம முதலமைச்சர் கையில் எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் உதயச்சந்திரனை சொன்னோம், உதயச்சந்திரன் வந்து தூக்குனார்.
ஆம்.
டேவிட்சன் மீது வழக்கு போட்டோம், டேவிட்சன் வந்து எடுத்தார்.
ம்.
இப்படி பல அதிகாரிகள் பேரை சொல்கிறோம். ஒரு சிலத்தில் கவனம் செலுத்துறீங்க, சில இடங்களில் உங்கள் அப்பாவுக்கு இந்த மூணு வருஷத்தில் வந்து அசிங்கமும் அவமானமும் உங்களுக்கு தான் சாரும். ஏன்னா நீங்கள் அதோடைய வாரிசு, நீங்கள் எதிர்நோக்கி வரக்கூடியது அடுத்த கட்டத்தான தலைவர்.
ம்.
நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாலும் நீங்கள் அடுத்த தலைமுறையான ஒரு தலைவனாக வரப்போறீங்க. திமுக பொறுத்தவரையும் அந்த வாரிசு தான் கட்சிக்குன்னு முடிவு பண்ணியாச்சு. தம்பி உதயநிதி வந்தாலும் அவர் பையன் அவருடைய மகன் வந்து இன்பநிதி வந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு திமுக தொண்டன் தயாராக இருந்தாலும் திமுகவில் பெரும்பாலான ஆட்கள் வந்து இப்போ வந்து பணம் போய் சேரலன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது இந்த தேர்தலில். மாவட்ட செயலாளர் மந்திரிகள் ஏன்டா நம்ம செய்யணும், ஒரு குடும்பமே மொத்தமாக அடிச்சிட்டு இருக்கு காசை, நம்ம ஏன்டா பண்ணணும் அப்படின்னு. நான் இதை நான் மட்டும் சொல்லலை, முப்பதாயிரம் கோடியை வந்து உங்கள் கட்சிக்காரன் தான் சொல்கிறான்.
ம்.
இதே வந்து பிடிஆர் பன்னெண்டு தான் சொன்னார், முப்பதாயிரம் கோடி அடிச்சுட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி திமுக ஏன் வாக்களிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் இந்த நிறைய பொய்யை சொல்லி ஏமாத்திருந்தாலும் மக்கள்கிட்ட பொறுத்தவரையும் இவங்க பொய்யான வாக்குறுதி ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதி கொடுத்த அத்தனை வாக்குறுதியுமே எதையுமே நிறைவேற்றலை.
ம்.
ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் எதிர்கட்சிகள் சரியில்லாதனால இன்றைக்கி அதிமுக பொறுத்தவரையும் இன்றைக்கி அஸ்தமமான திமுகவாக தான் இருக்குது.
ம்.
அதிமுகன்ற ஒரு இயக்கமே அடிமட்ட லெவலில் வந்து யாரும் வேலை செய்யக்கூடிய ஆள் இல்லை. ஏன்னா அவர்களும் இதே மாதிரி தான் குவித்து வைத்து கொள்ளடிச்சாங்க. அதுக்கான சூழ்நிலைகள் இப்போது ரெண்டு இயக்கம் தான் வந்து முன்னின்று போராடுது எதிர்கட்சியாக இருந்து.
ம்.
ஒன்று வந்து பா பாரதிய ஜனதா பார்ட்டி, இன்னொரு இயக்கம் நாம் தமிழர் இயக்கம்.
ம்.
இந்த ரெண்டு பேரையும் நீ எதிர்கொள்ளணும் முக்கியமாக.
ஆம்.
நான் ஏற்கனவே சொல்கிறது தான், அதிரடி ஆட்டக்காரன் அண்ணாமலை அடிக்கிற அடியில் நல்லதோ கெட்டதோ பொய்யோ உண்மையோ ஏதோ இடத்துல அடித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது அந்த விஷயங்களை.
ம்.
அதே மாதிரி ஒரு பதினாலு நாள் பதினாலு வருஷமாக வந்து களத்தில் இருந்து சில வேலைகளை பார்த்தவர் சீமான்.
ஆமா.
நீங்கள் ரெண்டு லீடர் மட்டும் இல்லை, மூணாவதாக ஒருத்தர் வராரு, நடிகர் விஜய்.
விஜய் அவர்கள், ம்.
விஜயுடைய மாசு உங்களுக்கு தெரியும். குறிப்பாக பெண்களுடைய, அதாவது இளம் பெண்களுடைய வாக்குகள் வந்து சதவீதத்தை அதிகமாக வச்சிருக்காரு. அது ஒரு ரசிகராக கூட்டமாக இருந்தால் அது வாக்காளராக மாற்றுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது.
ஆமா.
ஒரு இளம் கூட்டமே அவர் பின்னாடி வரப்போகுது.
அவரோட டார்கெட் ஆடியன்ஸே எயிட்டீன் தான் வச்சிருக்காரு.
ஆமாம், அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் வச்சுருக்காரு. அதைத்தான் பல்வேறு விதங்களான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. தம்பி உதயநிதிக்கு நான் அட்வைஸ் இல்லை, நீங்கள் நாட்டுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா அடுத்த முறையாவது தேர்தல் நிற்கணும். ஏன்னா இப்போ நிற்குமா நிற்க முடியுமா நிற்கலையான்றதே கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. ஏன்னா உங்கள் மேலே அவ்வளோ அதிருப்தி இருக்கான்.
ம்.
இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் நீங்கள் தான் பார்க்க போகணும். அப்போது நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல இந்த மாதிரி செந்தில் போன்ற நபர்கள் எல்லாம் புறக்கணிச்சுட்டு சில உங்கள் நண்பர்கள் வட்டம்னு ஒன்று வச்சுருக்கீங்க. அந்த வன் அந்த வட்டங்கள்லாம் என்றைக்குமே உங்களுக்கு சோறு போடாது.
ம்.
ஏன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து செட்டில்டு இருந்தாலும் உங்களை பேரை வைத்து இவர்கள்லாம் ஆடுற ஆட்டம் வந்து தாங்க முடியல. சில காவல்துறை அதிகாரிகளே சொல்கிறாங்க, மேலேருந்து கூப்பிடி சொல்கிறாங்க, இங்கேருந்து சொல்கிறாங்க, அங்கேருந்து சொல்கிறாங்க, சைட்லேருந்து சொல்கிறாங்க, மேலேருந்து சொல்கிறாங்க, கீழேருந்து சொல்கிறாங்கன்ட்டு சில காவல்துறை அதிகாரிகளை இவருடைய நண்பர்களே மிரட்டுறாங்க.
ம்.
அது உண்மை யதார்த்தம். நான் பல காவல்துறை அதிகாரிகளை பழகத்தை சொல்கிறேன். அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும், உற்று நோக்கி செய்யணும். எதாக இருந்தாலும் நேரடியாகவே நீங்கள் வந்து சில இடங்களில் அதிக அதிகார வர்த்தத்தை பேச வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இதெல்லாம் தாண்டி ஏன் வந்து அவர் வந்து உதயநிதியை பொறுத்த வரையும் ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னா, முழுக்க முழுக்க நான் ஏற்கனவே இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி, நான் சொன்ன உதயச்சந்திரன், டேவிட்சன் ஆசீர்வாதம், தேவ இவர் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம் பல காணொலியில் கடந்த இரண்டு மூன்று வருஷமாகவே பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இவர் தான் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி இது போன்ற அதிகாரிகளை மாற்றினார்.
ம்.
அடுத்ததாக வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்த மாதிரி. எப்படி இருந்தாலும் ஒரு சனி பிடிச்சதுன்னா ஒரு ஏழரை வருஷம் என்ன ஆட்டி படைக்குமோ, வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஆட்கள் மத்திய அரசு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ரெண்டு டான் இருக்காங்க.
ம்.
அந்த ரெண்டு டானும் வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா, ஆட்சியில் உட்காந்துட்டாங்கன்னா பிஜேபியில், நான் சொல்கிற டான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஆ.
மோடி, அமித்ஷா.
அமித்ஷா.
அதை தாண்டி நீங்கள் பண்ண வேண்டிய வேலைகள் இருக்குது. உங்களுக்கு இப்போது கிடைச்சிருக்க பொறுப்பு என்பது கடினமான உழைப்பு. இப்போ நீங்கள் சுற்றுலாலாம் போகிறீங்க, போயிட்டு வாங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எப்பவுமே ஓய்வு தேவைப்படுது.
ஆ.
அந்த உழைப்பு, அந்த ஓய்வு என்பது இது போன்ற ஆட்களை கையில் கொடுத்துட்டு போகாமல், செந்தில் போன்ற நபர்கள்ட்ட கொடுத்துட்டு போகாமல், உங்கள் நண்பர்கள் சர்க்கிளில் நாலு பேர் இருக்கான், அதை விட்டு போகாமல், உங்கள் கையிலேருந்து எப்போ நேரடியான கண்காணிப்பில் இருக்கீங்களோ அதுதான் உங்கள் தாத்தா பண்ண விஷயம். உங்கள் தாத்தா என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணாலும் கலைஞர் அவர்கள் உங்களுடைய ஒரு இடத்துல கூட அவருடைய நிர்வாக திறமையில வீணடிக்க மாட்டார்.
ஆ.
அவர் நேரடியான தலையீடு இருக்கும். எந்த மந்திரிகள் சொல்லுவான், ஒவ்வொரு லோக்கல் மந்திரிகள்லாம் பண்ணுவான். ஆனால் அவர் அரசியலில் அரசியலாத எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதும் சரி, தன்னுடைய கட்சிக்காரனை எப்படி தக்க வச்சுக்கணும், மாவட்டத்தில் எப்படி தக்க வைக்கணும், ஒன்றிய செயலர் எப்படி தக்க வைக்கணும், வட்டச்செயலர் எப்படி தக்க வைக்கணுன்ற வரையும் அவருக்கு அடிப்படையாக தெரியும்.
ம்.
ஆட்சி பொறுப்பு வந்தாலும் ஐஏஎஸ் ஆஃபீஸரையும் ஐபிஎஸ் ஆஃபீஸரையும் எங்கே பக்கத்தில் வச்சுக்கணும், எங்கே தூரம் தள்ளி வைக்கணும், யார்கிட்ட போய் கேட்கணும், யார் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் தெரியும். அந்த மாதிரி தவற தம்பி செஞ்சிடக்கூடாது. வரக்கூடிய அதிரடி ஆட்டக்காரர்கள்லாம் அடித்து ஈஸியாக தூசு கட்டு போயிடுவான். அந்த இடத்துக்கு
இப்ப நீங்க சொன்ன அந்த ஜாக்பாட்ல வந்து உதயநிதி அவர்களுக்கு டெபுட்டி சிஎம் போஸ்ட் கொடுப்பாங்கன்னு ரொம்ப காலமாவே சொல்லிட்டு வராங்க. அந்த ஒரு மாநாட்டுல கூட கொடுக்கறதா எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நீங்க ஜாக்பாட்ல
நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் கன்ஃபார்ம். அதில் என்ன மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அவருடைய தந்தையார் வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம், ஏன்னா உடல்நிலை எல்லா மனிதனுக்குமே ஒரு வயதாக ஆக ஒரு விஷயம் வரும்.
ம்.
அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அது வந்து எல்லா நீங்களும் நடக்கும், எனக்கும் நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். அவருக்கு ஏன்னா ஆடிய ஆட்டங்கள் அப்படியான விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்த காலகட்டத்தில் பொறுப்பேற்றக்கூடிய தலைமை தலைமை பொறுப்புக்கே வந்து தகுதியாக நீங்கள் உருவாக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஏன்னா அதிமுக இன்றைக்கி ஒரு அடிமை திமுகவை மாறினதுக்கப்புறம் திமுகன்ற எதிர்க்க ஒரு கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிரதிபலி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசமாக இருக்குதுன்னா அதற்கு வந்து திமுக காரன் யாருமே இப்போது பெருசாக உழைப்பு கொடுக்கல.
ம்.
முதல்ல இருந்துச்சு, கலைஞர் பீரியடில் இருந்துச்சு, ஸ்டாலின் பீரியடில் இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
அதுக்கு அந்த கட்சிக்கு சில செயல்பாடுனால வந்து இப்போ வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. கட்சிக்காரன் எல்லாமே உங்கள் மேலே கோபமாக இருக்கான். அவனுக்கு இந்த மூணு வருஷம்ன்றது இது வந்து ஏன்டா வந்தோன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஆட்சிக்கு வராமே இருந்திருக்கலாமோன்றது. ஏன்னா பத்து வருஷம் ஒரு மந்திரி என்கிட்ட சொல்கிறாரு, பத்து பத்து வருஷம் ஆட்சியில் இல்லைனாலும் அந்த கட்சிக்கு நான் பல விஷயங்களை செஞ்சுருக்கிறேன், கடன் வாங்கி செஞ்சுருக்கிறேன். எனக்கு இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபாய்க்கு மேலே இந்த பத்து வருஷத்தில் எனக்கு நாசமாக இருக்குது. ஒரு ஃபைல் கூட எங்களுக்காக எங்கள் துறையில் போட முடியல.
ம்.
அதுவும் குறிப்பாக ஒரு பெண் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அவங்க செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தெல்லாம் எங்கேயும் வெளில சொல்ல முடியல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. கட்சிக்காரன் ஒரு ஒன்றிய செயலர் எதுவும் செய்ய முடியல. அந்த மாதிரி இங்கே மட்டும் இல்லை, பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் வந்து இந்த மாதிரி தவறுகளை பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இதையெல்லாம் நீங்கள் எடுத்து பொறுப்பேற்று பார்த்து அதை எப்படி முடித்து அவுக்கணுன்றதை பார்த்துக்கணும்.
அதே மாதிரி திமுகல மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது கட்சியை விட்டு யாராவது வெளில போற மாற்றமா இல்ல பதவி மாற்றங்களா?
இல்லை, கட்சியை பொறுத்தவரை என்ன கேட்டிங்கன்னா, இப்போ ஐ ஐ பெரியசாமியெல்லாம் வந்து ரொம்ப வெறுப்படைஞ்சிட்டார். அவர் சீனியர் மினிஸ்டராக இருந்துட்டு திமுக வந்து வெறுப்படைஞ்சு தன் மகனை ஏதாவது உள்ளே விட்டுட்டு நம்ம போயிடுவோம், இது வேண்டாம், நம்ம சரியாக வராது, ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தங்கிட்டையும் பதில் சொல்ல முடியல.
திமுக கட்சி மேல. ம்.
கிச்சன் கேபினட்ன்ற பேரில் பத்து பேர் ஃபோன் பண்ணுறான் மந்திரிக்கு. அந்த மாதிரி மந்திரிகளுடைய நிலைமை அப்படி ஆயிடுச்சு. ஸோ அங்கேருந்து பேசுகிறேன், இங்கேருந்து பேசுகிறேன், ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாருக்காவது வச்சு பண்ணுறாங்க. மாற்றம் என்பது இப்போ இந்த தேர்தலில் எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் வேலை செய்யலை, எந்தெந்த ஒன்றிய செயலாளர்கள் வேலை செய்யலைன்ற லிஸ்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. எந்த மந்திரிகள் சம்பாரிச்சுக்கிட்டு வேலை செய்யாமல் இருந்தாங்கன்றதையும் உளவுத்துறை ரிப்போர்ட்டை கையில் கொடுத்துருக்கு.
ம்.
கண்டிப்பாக ஜூலை மாதத்திற்குள்ள, ஜூன் தேர்தல் ரிசல்ட் வந்துடும், ஜூன் மா ஜூலை மாதத்துக்குள்ளே இவர்களுடைய பதவிகள் பறிக்கப்படும்.
ஆமா.
மாவட்ட செயலாளர்களாக இருந்தாலும் சரி, மந்திரிகளாக இருந்தாலும் எட்டு மந்திரிகள் புதிதாக போடப்படுறதாக போட போடப்படுறதா தகவல்.
ம்ஹ்ம்.
அந்த மாற்றங்கள்லாம் செஞ்சால் தான் திமுகவுக்கு ஒரு பெரிய ஸ்டாண்டிங் இருக்க முடியும், மாற்றம் ஏற்படும்.
மாற்றம் ஏற்படும். ஓகே. அதே மாதிரி இங்க டிஐஜி பொன்னி அவர்களை பத்தி முன்னாடியே சில காணொலியில பேசியிருக்கீங்க, காஞ்சிபுரத்தோட டிஐஜி. இப்போது நீங்க இந்த விஷயங்கள் பேசினதுக்கு அப்புறமா தற்போது அவங்க இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்களே, அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவங்க மேலே நான் பல குற்றச்சா குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறேன். அந்த அம்மையார் வந்து நேரடியான ஐபிஎஸ் ஆஃபீஸராக தேர்ந்தெடுத்தாலும் கூட இந்த கடலூர் பகுதி போன்ற விஷயங்கள்லாம் எல்லா இடத்துலையுமே அவங்க ஒர்க் பண்ண இடங்கள்லாம் பார்த்தா திருவள்ளூர், காஞ்சிபுரம், இந்த மாதிரி திருவண்ணாமலை, அவங்க வந்து இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டி உள்ள ஆட்களோட நிறைய தொடர்பில் இருக்கிறாங்க.
ம்.
இது நான் பல இடங்களில் சொல்கிற அதிகாரிகள் தான்.
ம்.
நல்ல அதிகாரிகள் இருக்கிறதுனால தான் சிலது வந்து தான் அந்த அரசு வந்து இயங்குது. சில தவறான அதிகாரிகள் இயங்குறதுனால தான் இது போன்ற பொன்னி ஐபிஎஸ் போன்ற நபர்கள் எல்லாமே திமுகவோடையும் தொடர்பு வச்சுப்பாங்க ஆட்களை, அதிமுகவோடவும் ஆட்சியிலையும் அவங்க பொறுப்பில் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருமே வந்து எங்கே ஏதாவது அரசியல்வாதிகள்கிட்ட இவங்களுக்கு அது அதிகாரிகள் வந்து ஒன்றும் பெரிய தொடர்பு வச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
குறிப்பாக யோசிச்சு பாருங்கள், பல அதிகாரிகள் இருக்காங்க, எந்த ம மந்திரியும் பார்க்க மாட்டாங்க, எந்த சிஎம் பார்க்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. எங்கே போட்டாலும் வேலை வேலை செய்வாங்க. அந்த வேலை அடிப்படையில் கொடுக்குற சம்பளத்தை வச்சு செய்யக்கூடிய அதிகாரிகள் இன்றைக்கி காவல்துறையில் இருந்தா இருக்காங்க.
ம்.
அதையெல்லாம் தாண்டி பொன்னி ஐபிஎஸ் அவர்கள் செய்யக்கூடிய, நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்ரீபெரும்புத்தூர் நடந்த சம்பவங்கள் எல்லாம் மர்டர் கேஸில் என்ன மாதிரி நடந்திருக்குது, இது எல்லாமே நம்ம புகாராகவே கொடுத்துருக்குறோம், எல்லாத்துக்கும் வச்சுருக்கோம்.
ம். வித் ப்ரூஃப் வச்சிருக்கீங்க இதெல்லாம்.
நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரையோ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரையோ தொடறதுக்கு முன்னாடியே ஒரு சரசாதாரண சர்வசாதாரண மனுஷனை கூட நீங்கள் விமர்சனம் செய்ய முடியாது.
ம், ம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தையே நம்ம சுட்டி காட்டுறோம், அதிகாரிகளையும் தவறு செய்து சுட்டி காட்டுறோம்.
ம்.
எவிடன்ஸ் இல்லாமல் சும்மா பொத்தம் பொதுவாக ஏதோ கேமரா கிடச்சிச்சின்னு பேசிட்டு போயிடக்கூடிய காலகட்டங்கள் இல்லை. எவிடன்ஸ் வேணும், எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட் வேணும். இதே பொன்னி ஐபிஎஸ் உடைய டாக்குமெண்ட்டை நான் சப்மிட் பண்ணியிருக்கிறேன். சில ஆர்டிஐயில் கேட்டிருக்கோம், அதுக்கு ஆர்டிஐயும் இன்றைக்கி வரையும் சில தரல, சில விஷயங்களை நாங்கள் வந்து தகவல் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் தான் அவர் மீது வந்து நடவடிக்கைகள் பாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாறுதலே வந்து அவங்க இடம்பெற்றதுக்கு காரணம் காரணமும் சொல்கிறாங்க.
திமுகல வந்து போதைப் பொருள் சம்பந்தமா ஜாஃபர் சாதிக் முன்னாடி கைது செய்யப்பட்டாரு. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து அதிமுகவுக்கும் இந்த மாதிரியான போதைப் பொருள் சப்ளை விஷயத்துல வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் இல்லாம நேற்று கூட நீங்க வந்து அதிமுக மாவட்ட செயலாளர் வந்து ஒரு லிங்க் பண்ணி நீங்க ஒரு விஷயம் வந்து அவர் மேல அக்யூஸ் பண்ணியிருக்கீங்க. அது என்ன விஷயம் சார்? எந்த அளவுக்கு அதுல உண்மை இருக்கு?
இல்லை, உண்மையா இல்லையா என்பதை வந்து நான் காவல்துறைக்கும் நான் ஒரு புகாராக கொடுத்துருக்குறேன்.
ம்.
அதிமுகவில் மாவட்ட செயலாளர் போதை வஸ்துக்களை இது பண்ணுறாங்கன்றதை அது ஒரு தனி புகாராகவும் கொடுத்துருக்குறேன்.
ம்.
ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த அபிஷேக் ரங்கசாமி, ஒரு மாவட்ட பொறுப்பில் கலைமுருகன் ஒரு நபர், இவங்கெல்லாம் இந்த மாதிரியான போதை வஸ்துக்களை கொடுத்து சில கோ கோடிகள்லாம் இல்லை பல கோடிகளை வந்து குறுகிய காலத்தில் சம்பாரித்து வச்சுருக்கானுங்க.
கலை. ம். ம், ம்.
அவர்களுக்கு இந்த மாதிரி இல்லீகலான பணங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிமுகவும் கூட இருந்திருக்காங்க. அதற்கு தான் சொன்ன ஆதி ராஜாராம் என்கின்ற மாவட்ட செயலாளரும் சீனர் சத்யா என்கின்ற மாவட்ட செயலாளரும் இது போன்ற ஆட்களை என்கரேஜ் பண்ணுறாங்கன்னா எடப்பாடிக்கு தெரிஞ்சு பண்ணுறாரா இல்லை தெரியாமல் பண்ணுறாரா? அதே மாதிரி தான் இப்போ நான் நேற்று சொல்லக்கூடிய ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர் வந்து ஒரு வேலை பெண்ணை, அதுவும் ரொம்ப ஏழ்மையான பெண்ணை, திருவண்ணாமலையை சேர்ந்த ஒரு பெண்ணை இவர் வந்து தன் வீட்டில் வேலை செய்கிற பெண்ணை தவறாக பயன்படுத்திட்டாருன்னு இந்த ஆடியோவை நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம சொல்கிறத விட அந்த ஆடியோவில் பேசப்பட்ட நிர்வாகிகள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து வெளியிட்டிருக்கோம்.
ம், ம். ஆ.
அதனால் எடப்பாடி உண்மையாகவே தெரியுதா தெரியலையா, இல்லை வந்து அடிபணிஞ்சு நிற்கிறீங்களா, இல்லை நீங்கள் ஆட்சியாளரை பார்த்து பயப்படுறீங்களா என்னன்னே தெரியல. இல்லைன்னா வந்து உங்களுக்கு இன்னைக்கான கான்டாக்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் சம்பாதிச்சு கொடுக்குற பணத்தை வாங்கி வச்சுக்கிறதுக்காக பார்க்குறீங்களா? இப்படி எதையுமே வந்து ஒன்றுமே தெரியாமல் எடப்பாடி இருந்தாருன்னா இந்த கட்சி ஏற்கனவே அஸ்தமாக போயிடுச்சு. அதிமுகன்ற இயக்கமே அடிமை திமுகன்ற விஷயம், அடிமை, அதான் ஆ போட்டிங்கன்னா அடிமை, புரியுதுங்களா?
ம்.
அடிமை திமுக, அதிமுக என்பது அடிமை திமுகவாக மாறிடுச்சு. அதற்கு முக்கிய காரணம் இவருக்கு அதுக்கான எந்த தகுதியுமே இல்லைன்றத வரக்கூடிய இப்போ போன ரெண்டு மூன்று தேர்தல்லையே பார்த்துட்டோம் நம்ம. என்ன
ஆனா அவர் வந்து சிஎம்மா அவர் கொடுத்த அந்த சின்ன க குறுகிய காலத்திலேயே வந்து மக்களுக்காக சில விஷயங்கள் அவர் பண்ணார். அது மட்டும் இல்லாம ஒரு கூட்டணியில பாஜக கூட இருக்கும்போது பெருசா எடப்பாடி அவர்கள் பேசாட்டி கூட அந்த கூட்டணி விட்டு வரும்போது ரொம்ப தைரியமா அவர் பேசினாரு. ஒரு சென்டர்ல இருக்க ஒரு கட்சியை வந்து தொட்டு பேசியிருக்காரு. அதுவும் இல்லாம வந்து அந்த தேர்தல் நேரத்துல நிறைய விஷயங்களை முன் வச்சாங்களே திமுக பத்தி அவர்.
மத்திய திமுக பற்றி நீங்கள் வச்சு பாருங்க, அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், அழுகுற மாதிரி அழுவுன்னு சொல்கிறது தாங்க. அந்த எடப்பாடியை பொறுத்தவரையும் அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆளுமை திறமை அவர்கிட்ட இல்லை.
ம்.
நீங்கள் எல்லாமே பணத்தை கொடுத்து கட்சிக்காரனை வச்சு நீங்கள் பொதுச்செயலாளர் மாறிட்டீங்க, அது உலகத்துக்கே தெரியும். காலில் விழுந்து யார்கிட்ட காலில் விழுந்தீங்களோ அந்த காலில் விழுந்தவங்களையே வந்து வீட்டுக்கு வேலைக்காரி தானேன்னு சொன்னால் நீங்கள். அதையும் தாண்டி நான் தனியாக வந்தேன், சுயேட்சா வந்தேன், சுயம்பா வந்தேன்னு சொன்னால் தான் நீங்கள். இது மக்களுக்கு தெரியும். உங்க இந்த அதிமுக தொண்டர்கள் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அதிமுக நாலாவோ ஆறாவோ பிரியத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
ஆனா இந்த நேரத்துல வந்து அதிமுக, அதாவது எடப்பாடி சைட்ல இருக்க அதிமுக வந்து ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலா இருக்கட்டும், டிடிவி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடக்க இருக்கு, அவங்க சேர போறாங்கன்ற மாதிரி விஷயங்கள் சொல்லுங்க.
இல்லை, அப்படி ஒரு விஷயம் இருக்குங்க. டிடிவிக்கும் சசிகலா அவர்களுக்குமே குடும்பத்தில் பல விஷயங்கள் இருக்குது. அவங்க உள்ளுக்குள்ள ஃபேமிலி இஷ்யூ நிறைய போயிட்டுருக்கு.
ம்.
அதை தாண்டி வந்து ஓபிஎஸ்ஸை வந்து நீங்கள் இப்போ வரையும் அவர் தனித்து நிற்கிறதுக்கு காரணமே என்னென்னா அடுத்த ஒரு கட்ட தேர்தல். ஏன்னா அவர் தேர்தல் அந்த அதிமுக நீக்கப்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் அது த சுயேட்சையாக நிற்கிறதுக்கே ஒரு சில காரணங்கள் இருக்குது. அதிமுக மீண்டும் கையில் எடுக்கணுன்றது. ஏன்னா அதிமுக கூடிய முக்கியமான சில ஒரு ஒரு பன்னெண்டு முன்னாள் அமைச்சர்கள் வந்து கை வைக்க வேண்டிய ஆட்கள்.
ம்.
அதில் வந்து இந்த மேல் வேலுமணி அண்ட் கோ, வீரமணி, அப்படி இந்த மணியன் கோ வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கானுங்க. அதை தாண்டி வந்து இந்த கடலூரில் வந்து சம்பத்துன்னு ஒரு மினிஸ்டர், முன்னாள் மினிஸ்டராக இருந்தவர், அவன் பையன் பிர பிரவீன் ஒருத்தன், அவன் அந்த இப்போ நடிகைக்கு வழக்கில் கூட நிறைய விஷயம் மாட்டியிருக்காங்க.
ம். ம்.
அதை எல்லாமே இப்போ நம்ம ஆர்டிஐயில் கேட்டு நிறைய விஷயங்கள் அதை சேர்க்குறோம். அந்த இன்வெஸ்டிகேஷனை மாற்றணும்னு சொல்கிறோம். இது போன்ற இந்த அதிமுகவுக்கு அவப்பேர் ஏற்படுத்தணுன்ற நோக்கத்தில் இந்த சம்பத்து போன்ற சம்பத்து மகன் போன்ற ஆட்கள்லாம் வந்து ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். இதே மாதிரி தான் நம்ம சொல்கிறோம், தவறான விஷயங்களை சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகள் அதிமுக ஆட்சியாளர்களும் செய்கிறாங்க அப்படின்றது தான்.
ம்.
அதனால தான் ஒரு மாற்று இந்த மக்கள் வந்து யோசிச்சுட்டே போகிறாங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணி நம்மளுது.
ஒரு பத்திரிகையாளர்னா இது போன்ற ஆட்களை வந்து புறக்கணிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
நீங்க ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்திருந்த உயிர் தமிழுக்கு அப்படின்ற படம் வந்து எம்ஜிஆரை வந்து கொச்சப்படுத்தின விதமா இருக்கு. அதுவும் அந்த படத்தோட ப்ரொடியூசர் பிளஸ் டைரக்டர் ஆதம் பாவா வந்து உங்களுடைய நண்பர். அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்க கூடாது. எம்ஜிஆர் இவர் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி சில படங்கள் வந்து நீங்க கோட் பண்ணியிருக்கீங்களா, அதுலயும் கொச்சப்படுத்தின மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க சைடுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அப்படி இல்லை, நாங்க எம்ஜிஆரை வந்து நல்ல விதமா தான் அதோட இறுதி கட் அந்த படம் முடியும் போது கூட சொல்லியிருக்கோம், மூன்று எழுத்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த விதத்துல தோணுச்சு அப்படி?
இல்லை, நீங்கள் நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காளி படத்தை, கடவுள் படத்தை போட்டுட்டு பக்கத்தில் குஷ்பு அவர்கள் கால் மேலே கால் போட்டதுக்கே நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க குஷ்புக்கு விமர்சனங்கள் இருந்து வழக்குகள் பாய்ந்தது, இதெல்லாம் பார்த்துருப்போம் நம்ம. அப்படியாப்பட்ட நீங்கள் எம்ஜிஆர் மீது நான் பாசம் வைத்திருக்கேன், எம்ஜிஆர் பா பாண்டின்னு சொல்லி பேர் வச்சுப்பீங்க, எல்லாம் செஞ்சிருவீங்க. ஆனால் எம்ஜிஆர் ஒரு கடவுளாக பாவிக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டை தாண்டி கூட சில மக்கள் எம்ஜிஆர் பாவிக்கிறாங்க. ஏன்னா எம்ஜிஆருடைய அரசியலை வைத்துத்தான் பல நடிகர்கள் முதலமைச்சரானாங்க. குறிப்பாக என்டிஆர் அவர்கள் ஆரம்பித்து எஸ் எம் கிருஷ்ணா இந்த பக்கம் இங்கே இருக்கக்கூடிய கர்நாடக சில அதிகாரி ராஜ்குமார் ஆரம்பிக்கப்பட்டு அரசியல் ரீதியான அவர்களுடைய பலம் தேவைப்பட்டது ராஜ்குமாருக்கெல்லாம்.
ம்.
எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணவங்க தான் பல இடங்களில் எம்பி, மந்திரி, எம்எல்ஏ, முதலமைச்சராக ஆனவங்க. இந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட வந்து பேரை வச்சுக்கிட்டு அவரை கொச்சப்படுத்தும் நோக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா அது நடக்காது. அது மட்டும் இல்லை, அதுதான் எடப்பாடி பழனிசாமியை வந்து காலில் விழுந்து சசிகலாட்ட விழுந்து வைக்கிற சீன் வரையும் அதில் வச்சுருக்காங்க. சசிகலா அவர்கள் வந்து சத்தியம் பண்ணக்கூடிய அளவுக்கு சீன் வச்சுருக்கீங்க.
அதுக்கு அந்த இயக்குனர் சொல்ல நடந்த விஷயங்கள் தான் நாங்க வச்சிருக்கோம், இல்லாதது ஒண்ணும் நாங்க வைக்கலையே அப்படின்னு கேட்க.
நான் அதெல்லாம் இல்லைன்னே சொல்லலை. நான் குறிப்பாக என்னை பொறுத்தவரையும் இந்த அதிமுகவுடைய ஒரு ஆளுமை திறன் இன்னைக்கு நாட்டில் இல்லைன்றது தான்.
ம் ம்.
ஏன்னா எம்ஜிஆர் அவர்களை பற்றி நீ குறை சொல்வதற்கு எந்த தகுதியும் எவனுக்குமே கிடையாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் கிடையாது. அதில் நீ உங்களுக்கு பின்னாடி திமுக இயங்குதுன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அது எப்படி இயங்குது எப்படி இயங்குதுன்றதை நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஆதம்பாவாவுடைய படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, அதுவும் குறிப்பாக அமீருடைய படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சிவகுமாரன் ஃபேமிலி வந்து என்ன மாதிரியான நெருக்கடிகளை கொடுத்தாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமா, முன்னாடியே சொல்லியிருக்கீங்க.
அதை தாண்டி இப்போ தேர்தலில் இந்த படம் வந்து குறிப்பாக அதிமுகவையே வந்து அசிங்கப்படுத்தணும் நோக்கத்தில் தான் திமுகவுடைய பிரமுகர்கள் பல பேர் வந்து ஆதம்பாவா அவர்களுக்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டு வராங்க.
ம்.
ஏன் அதை சொல்லியிருக்கேன்னா, ஆதம்பாவா பொறுத்தவரையும் எனக்கு நண்பராக இருந்தாலும் எம்ஜிஆர் என்கின்ற ஒரு நபரை எவன் கொச்சைப்படுத்தினாலும் யார் கொச்சைப்படுத்தினாலும் நான் அசிங்கப்படுத்த படுத்தினாலும் நான் சட்டப்பூர்வமான நடவடிக்கை இறங்குவேன்னு சொல்லியிருக்கேன். அவர்கிட்டயே அந்த விமர்சனத்தையும் நான் பேசியிருக்கேன். அதையெல்லாம் தாண்டி அதிமுக ஒருத்தனை கூடவா வந்து ஆண்மை இருக்காது, ஒரு கேட்கணுன்ற துணிச்சல் இருக்காது, இவ்வளோ மோசமாக இருப்பான். ஒரு கட்சியை பற்றி தரைக்குறவாக பேசுகிறாங்க, ஒரு தலைவனை பற்றி தரைக்குறவாக நடந்துக்கிறாங்க. உங்களுடைய உங்களை வந்து எடப்பாடி அவர்களை வந்து உட்கார வச்ச சசி, ஏன்னா அந்த விசுவாசமே அவருக்கே இல்லை. அப்புறம் அதிமுக எப்படி இருக்கும்?
ஏங்க, தலைவன் எப்படியோ தொண்டன் அப்படி தாங்க வர முடியும். ஆனால் இன்னைக்கும் சசிகலா விரும்பக்கூடிய தொண்டர்கள் நிறைய அதிமுக இருக்காங்க, டிடிவியை விரும்பக்கூடிய தொண்டர்கள் நிறைய பேர் அதிமுக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல கட்சி தவறானவங்ககிட்ட போனதுனால அந்த ஓட் சிம்பல், இந்த சிம்பல் எட்டை இலைன்ற ஒரே காரணத்துக்காக எடப்பாடி சிம்பல் மட்டும் இன்னைக்கு சசிகலா கிட்ட இருந்திருந்தா, இல்லை டிடிவி கிட்ட இருந்திருந்தா, இல்லை வேறு யார்கிட்டயோ ஒரு நல்ல ஒரு தலைவன்கிட்ட இருந்திருந்தானா நிச்சயமாக இந்த மாதிரியான திரைப்படங்களை அப்போவே வந்து போராட்டத்தை பண்ணி வழக்குகள் போட்டு இந்த சீன்களை எடுக்க சொல்லியிருப்பாங்க. அப்போது இன்னைய பொறுத்தவரை அதிமுக ஆண்மை இல்லா அதிமுகவாக மாறிடுச்சு.
இப்போ அதான் நீங்க சொல்ற மாதிரி இப்போ சசிகலா, டிடிவி தினகரன் இருக்காங்க, அவங்களும் ஏதாவது குரல் எழுப்பியிருக்காங்க இல்லையா? ஓபிஎஸ் அவர்கள் இருக்காங்க, அவங்களும் யாரும் எதுவும் சொல்லலையே இதுக்கு.
நீங்கள் யார் பலமாக இருக்காங்க பலவீனமாக இருக்காங்கன்னு யோசிக்கணும்ல. இப்போ நீங்கள் அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, அப்போ இவங்க அதிமுகவில் இருந்து பிரிந்து வந்த அத்தனை பேருமே பலவீனமாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
நீங்கள் பேசியிருக்கணும்ல.
ம்.
நீங்கள் அண்ணாவை பற்றி பேசுனா உடனே பொத்திக்கிட்டு வரோம்ல திமுகவுக்கு, கலைஞரை பற்றி பேசுனா பொத்திக்கிட்டு வரோம்ல திமுகவுக்கு. ஏன் க இன்னும் சொன்னால் கனிமொழி பேசினா கூட பொத்திட்டு வரும் திமுகவுக்கு. உதயநிதியோ அல்லது கலைஞரையோ அல்லது தம்பி இவர் நம்ம த நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையோ விமர்சனம் செய்து ஒருத்தன் திரைப்படம் எடுக்க முடியுமா? இன்னைக்கு எடுக்க முடியாதுல்ல. அப்போ என்ன அர்த்தம்? மறைந்த தலைவர்களை கொச்சைப்படுத்துன்ற நோக்கத்தில் தான் இந்த உயிர் தமிழுக்குன்ற பேர் வந்து வச்சுக்கிட்டு, இது உயிர் தமிழுக்கு இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு த தவிர்க்க முடியாத ஒரு தலைவனாக வந்தவர் தான் வந்து எம்ஜிஆர். அந்த இன்னைக்கு அதே திமுக வந்து அவரை மலையாளி அப்படி இப்படின்னு பல விஷயங்களை கூட கிரிட்டிசைஸ் பண்ணிச்சு. நான் சொல்கிறேன், நம்ம இந்திய நாட்டில் எல்லா நாட் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எல்லா மாநிலத்துக்காரனும் மொழி தெரிஞ்சவனாக இருந்தாலும் மொழி தெரியலனாலும் அவன் வந்து மாற்று மொழியாக இருந்தாலும் அவனை நான் வந்து ஒரு இந்தியனாக தான் நம்ம பார்க்கணும். இவங்க வந்து திமுகவுடைய வரலாறு ஒருத்தன் மலையாளின்னா மலையாளின்னு ஒருத்தன் விமர்சனம் செய்யும், உடனே வடக்கு வாழ்கிற தெற்கு தேயிருன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஆதம்பாவுடைய கஷ்டமான சூழ்நிலைகளில் திமுக பின்னிருந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண வச்சு இன்னைக்கு பிவிஆர் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்புலமாக இருந்து திமுக தான் வந்திருக்காங்கன்றதான் என்னோட குற்றச்சாட்டு.
அதுல வந்து மூணு பிக்சர்ஸ் வழங்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது யாருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி?
அது கிட்ட ஆதம்பாவுடைய ப்ரொடக்ஷன் தான்.
ஆ.
அவர் ரொம்ப இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மூன்று படம் எடுத்திருக்கிறாரு.
ம்.
அந்த படங்கள் வந்து நம்ம புளுச்சட்டை மாறன் ஒருத்தர் இருந்தார் இல்லைங்களா, இருக்கார் இல்லைங்களா, அவருடைய படம் வந்து ஒன்று ஆன்டி இண்டியன் ஒரு படம்.
ஆமா. ஆன்டி இண்டியன்.
அதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. தா தாரப்பட்டே நம்ம ஒரு படம் ஒன்று எடுத்திருக்காரு.
ம்.
அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளை தான் சொல்கிறேனே, அதிமுககாரனுக்கு உண்மையாகவே அந்த தியானியும் தெம்பும் இருந்திருந்தா இந்நேரம் அந்த படம் ஓடி இருக்குமா? அந்த சீன்கள் நடந்திருக்குமா? ஒரு தலைவரை கொச்சப்படுத்தும் போது ஏன் ஜெயலி செல்வி ஜெயலலிதாவுடைய கொச்சப்படுத்தலையா? சமீப காலத்துக்கு ரெண்டு வருஷமாக வந்து தமிழ் துறையில் நடக்கிற சம்பவத்தை பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன் எடுத்த படம் வடசென்னையிலையும் எம்ஜிஆர் அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரி பல படங்கள் நம்மளால் சொல்ல முடியும். சூரிய நடித்த படம், அந்த படத்துலையும் அதே அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. பல இடங்கள் பண கா காட்சிகளில் திமுக வந்து ஏதோ ஒரு விதத்தில் யாருக்காவது துணை நிற்குதுன்றது தான் அர்த்தமாக இருக்கும்.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம், வணக்கம்.